Hello friends, welcome to Angelin Blessy channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்குறது எங்கள் வீட்டு வாழைத்தோட்டத்தை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆள்னு கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு தோட்டம் இதான் வாழைத்தோட்டம். எவ்வளோ அழகாக இருக்குது இப்போ பார்த்தீங்களா? இயற்கைனாலே எப்போவுமே அழகுதாங்க. அது இப்படி பச்சை பசேன்னு ஒரு தோட்டத்துக்குள்ளே போனாலே ஒரு இயற்கையான ஒரு காற்று, அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு கூலாக ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தெரியல. இதே போல் அனுபவத்தை பெற்றவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பாருங்கள், காற்று இல்லாமல் ஆக்சிஜனுக்காக நம்ம காசு கொடுத்து வாங்குகிற நிலைமையில இன்றைக்கி நாம் இருக்கிறோங்க. நாம் கண்டிப்பாக மரம் வைக்கிறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் மரம் வளருங்க, தோட்டம் வைங்க, இயற்கையை பேணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுகாதாரமான சுத்தமான காற்று வரும். நம்ம ஆக்சிஜனுங்க எந்த வகையிலும் விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம உடலும் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பசேர் இருக்கிற இடம்லாம் இப்போ மழை தூறிக்கிட்டே இருக்குது. யாருக்கெல்லாம் வாழை இலையில சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்? எனக்கு வாழை இலையில சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், வாழைப்பழமும் ரொம்ப பிடிக்கும். இது கோழிக்கூடு வாழைப்பழம். மண்ணை பாருங்களேன் எப்படி செம்மண் நிறத்தை பார்த்தீங்களா? இதில் என்ன செடி வச்சாலும் வளருங்க செம்மண்ணில். அது ரோஜா பூலாம் நல்லா வளரும். நீங்கள் ரோஜா பூவுக்கு இப்படி செம்மண்ணில் வச்சு பாருங்கள், நல்லா வளரும். இது குட்டி மாமரம். அடுத்த வருஷம் இதில் நம்ம பழம் பறிச்சிடலாம், சரியா? இதுதான் பம்பு செட்டு. அதில் தான் தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்கிற இடம் அது. பாருங்கள், தோட்டத்தை சுற்றி பாருங்கள். தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அழகாக இருக்கா? யார் வீட்டிலலாம் வாழைத்தோட்டம் இருக்குது, வாழை மரம் வச்சுருக்கீங்க? எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வரும். குக்கிங் வீடியோ, அப்புறம் ஹெல்த் டிப்ஸு எல்லாமே நம்ம போடுறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்களா வானம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இயற்கை காற்றை அனுபவிக்கணுன்னா அதுக்குன்னு ஒரு வரம் வேணுங்க, கொடுத்து வச்சுருக்கணும். இது என்னென்னு பார்த்தீங்களா? ஓலை ஓலையாக தெரியுதே. எல்லாருமே கடலை பறிக்காங்க, நிலக்கடலைங்க. பார்த்தீங்களா? யாருக்கெல்லாம் நிலக்கடலை ரொம்ப பிடிக்கும் அவங்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த லாக்டவுன் நாட்களில் எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. எங்கே போனாலும் மாஸ்க் போட்டுக்கோங்க. அடிக்கடி கைகளை சுத்தம் பண்ணிக்கோங்க. சமூக இடைவெளியை கடைப்பிடிங்க. அத்தியாவசிய தேவைகளை தவிர்த்து வேறு எதுக்காகவும் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.